ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா நாட்டுக்கோழி லெக் பீஸ் சிக்ஸ்டி ஃபைவ் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முதல்ல சுத்தமாக நல்லா கழுவி எடுத்துக்கலாம். நாலு லெக் பீஸ் எடுத்திருக்கேன். சுத்தமாக மஞ்சத்தூள் போட்டு உப்பு போட்டு நல்லா நாலு தரம் கழுவி எடுத்துக்கணும். எடுத்துட்டு அதுக்கு தேவையான பொருள்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அப்போ தான் அதோடய ஸ்மெல்லெல்லாம் எடுக்கும். அப்போ அதுக்கு தேவையான அளவு சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா ஒரு மூணு ஸ்பூன் போடுறாங்க. போட்டு நல்லா கலந்துக்கணும். நல்லா கலந்து விட்டுக்கிட்டு இது வந்து இளங்கோழி தாங்க. மேக்ஸிமம் ஒரு முக்கால் கிலோ ஒரு கிலோக்குள்ளே தான் வரும். சீக்கிரமாக வெந்துடும். பெரட்டி வச்சுருக்கிற லெக் பீஸை எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒன்று ஒன்றா போட்டு பொரிச்சு எடுக்கலாம். ஒன்று ஒன்றா தான் போட முடியுங்க. என்னோடய சிக்ஸ்டி ஃபைவ் ரெசிபி உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் பார்க்குறவங்க என்னோடய சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.